பசங்க ஆத்துல குளிக்க வராங்க, அவரை காப்பாத்துறதுக்கு இன்னொருத்தர் குதிப்பாங்க, அப்புறம் அவரை காப்பாத்துறதுக்கு இன்னொரு குதிப்பாங்க, அப்புறமா 3 பேர் இறந்துட்டாங்க, 4 பேர் இறந்துட்டாங்க.
ம்.
ரொம்ப சகஜமா இருக்கு நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையில.
ம்.
அதனால தண்ணி தொட்டி அப்படின்ற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. அது ஒரு சின்ன தொட்டி, குழந்தைக்கு அது ஒரு பெரிய தண்ணி நிறைஞ்ச ஒரு இடமா இருக்கும், பெரியவங்களுக்கு அது ஒரு விஷயமாவே இருக்காது. ஆனா ஒரு சின்ன குழந்தை தவறி ஒரு நீர்நிலையில போய் விழுந்துருது, ஒரு குளமோ ஒரு எதுலயோ ஒண்ணு விழுந்துடுறாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய முடியை பிடிச்சி நீங்க முதல்ல வந்து அவங்களை தரைக்கு கூட்டு வந்துடணும். இதுதான் வந்து சூழ்நிலை பாதுகாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க தண்ணிக்குள்ள போய் இறங்கி ஒருத்தங்களுக்கு உதவி பண்றது ஒரு சரியான விஷயம் கிடையாது. நாம் ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்திருக்காரு, அவருக்கு ரத்த கசிவு ஏற்படுது, இல்ல அவர் உடம்புல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு, இல்ல அவர் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு, ஆக்சிடென்ட் ஆனதுனாலயோ இல்ல சாதாரணமாவோ, அது ரொம்ப காமனா மருத்துவ அவசர காலநிலை.
ம்.
இது வந்து எங்க எப்போ யாருக்கு நிகழும் அப்படின்றதே வந்து நம்மளுக்கு தெரியாது.
ம். Radio Kotagiri நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஒரு புது நபர் இருக்கிறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு முதல் உதவி அப்படிங்கிறது எல்லா நேரத்திலயுமே நமக்கு தேவைப்படும். நம்ம எங்க போனாலுமே சரி, நமக்கு முதல் உதவி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பார்ட்டா இருக்கு. ஸோ அந்த ஒரு துறையிலேருந்து அலர்ட் அப்படிங்கிற என்ஜிஓலேருந்து நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. மிஸ்டர் கார்த்திக் நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட பேசலாம். அவங்க என்ன மாதிரியான வேலைகள் செய்கிறாங்க, alert ngo என்ன மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத அவங்ககிட்ட நேரடியாகவே கேட்கலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம். சார் வணக்கம்.
சார் உங்களை நீங்க அறிமுகப்படுத்துங்க சார்.
பொதுமக்களுக்கும் வணக்கம். ஆமாங்க, பொதுமக்களுக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து கார்த்திக் வெங்கடேசன். நான் வந்து ஒரு முதலுதவி பயிற்சியாளரா கடந்த 15 வருஷமா இருக்கேங்க. நாம வந்து அலர்ட் அப்படின்னு ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனம், சென்னையை தலைமையிடமா கொண்டு கோயம்புத்தூர்ல ஒரு பிரான்ச் ஆபீஸ், புதுச்சேரி மற்றும் பெங்களூர்ல ஒரு பிரான்ச் ஆபீஸ் வச்சுட்டு ஒரு 18 வருஷமா இயங்கக்கூடிய ஒரு தன்னார்வ தொண்டு நிறுவனத்துல ஒரு மேனேஜரா இருக்காங்க. என்னோட பொறுப்பு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா training and public affair.
ம்.
So கவர்மெண்டோட சேர்ந்து நிறைய பொதுமக்களுக்கு அவங்களுடைய இடத்துக்கு கொண்டு போயிட்டு இதை கொண்டு போய் சேர்க்கறதாகட்டும், அப்புறம் நம்ம கொடுக்கக்கூடிய ட்ரைனிங் எந்த அளவுக்கு கரிக்குலம் ஸ்ட்ராங்கா இருக்கு, அப் டு டேட்ல இருக்கிறோமா, எல்லாரும் ஃபாலோ பண்ற யூனிவர்சல் கரிக்குலமா நம்ம ஃபாலோ பண்றோமா அப்படின்னு அந்த சேலஞ்சஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு ஒரு தரமான ஒரு முதலுதவி பயிற்சி வகுப்பை கொண்டு போய் பொதுமக்களுக்கு சேர்க்க வேண்டிய ஒரு பொறுப்புல இருக்கு.
ஓகே சார், மிக்க நன்றி. ஸோ முதலுதவி அப்படிங்கிறது எந்த நேரத்தில் தேவைப்படும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது இல்லையா? ஸோ இந்த முதலுதவியை பற்றி நீங்க ஒரு பேசிக்கான ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்துருங்களேன்.
கரெக்ட், கண்டிப்பாங்க. இந்த முதலுதவியை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இந்த முதலுதவி எங்க தேவைப்படும் அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு.
ம்.
அவசர காலநிலை, அதுவும் மருத்துவ அவசர காலநிலை, இது வந்து எங்க எப்போ யாருக்கு நிகழும் அப்படின்றதே வந்து நம்மளுக்கு தெரியாது.
ம்.
சோ இது எங்க வேணாலும் யாருக்கு வேணாலும் நடக்கலாம்.
கண்டிப்பா.
நடக்கும்போது ஒரு படபடப்பு, ஒரு கூச்சல், ஒரு குழப்பம் சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு படபடப்பான நிலைமையில தான் நம்ம இருப்போம். ஸோ எல்லாருக்குள்ள நாமளும் இல்லாம அந்த சூழ்நிலையை கண்ட்ரோல் பண்ணணும். அப்பதான் அந்த எமர்ஜென்சியை ஓரளவுக்கு குறைச்சி நார்மல்சிக்கு திரும்ப வர முடியும். மருத்துவ அவசர கால நிலையிலையும் அதே தான் நம்ம பண்றோம். ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்திருக்காரு, அவருக்கு ரத்த கசிவு ஏற்படுது, இல்ல அவர் உடம்புல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு, இல்ல அவர் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு, ஆக்சிடென்ட் ஆனதுனாலயோ இல்ல சாதாரணமாவோ, அது ரொம்ப காமனா எல்லாருமே மயக்கம் போட்டு விழுறது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். அப்போ என்ன பண்ணணும் ஒரு ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் அப்படின்றதுதான் இந்த டைம்ல மருத்துவ உதவி அவருக்கு வந்து சேர்ற வரைக்கும். ஒண்ணு ஆம்புலன்ஸ் வந்து அவருக்கு மருத்துவ உதவி கொடுப்பாங்க, இல்ல அருகில இருக்கக்கூடிய நாம என்ன பண்ணுவோம், அவசர அவசரமா ஏதாவது ஒரு வண்டியை பிடிச்சி கொண்டு போயிட்டு பக்கத்துல இருக்க ஒரு டாக்டர் கிட்ட ஒரு ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்ப்போம்.
ம். ம்.
இந்த காலகட்டம் இருக்கு பாத்தீங்களா, டாக்டர் நோக்கி போறதோ இல்ல ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் காத்துட்டு இருக்கிறதோ, இந்த மருத்துவ அவசர கால நிலையை தான் வந்து இந்த இடைப்பட்ட நேரத்தை தான் வந்து கோல்டன் அவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
சோ இந்த பொன்னான நேரத்துல அங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அவருடைய பாதிப்பை குறைக்கிறதுக்கு என்னென்ன உதவிகள் செய்யறாங்களோ அதை தான் முதல் உதவி அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இது நம்ம செய்யலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா செய்யணும்.
ம்.
ஏன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். நம்ம வீட்டுல ஒரு பைப்பு உடைஞ்சு போச்சு, டேங்க் தண்ணி பாழா வெளியில போயிட்டு இருக்கு.
ம்.
ஒரு அதை ரிப்பேர் பண்ற வரைக்கும் இல்ல ரிப்பேர் பண்றதுக்கு ஒருத்தர் வர வரைக்கும் நம்ம அதை அப்படியே விட்டுடுவோமா?
ம். கண்டிப்பா மாட்டோம்.
தண்ணி தானே அப்படின்னு சொல்லிட்டு விட மாட்டோம். ஒண்ணு கேட் வால் க்ளோஸ் பண்ணிடுவோம், இல்லைன்னா ஒரு துணியை போட்டு சுத்தி டைட்டா தண்ணி போறதை அடைச்சி, இல்லைன்னா ஒரு கட்டையில துணியை சுருக்கி அடைச்சி அந்த தண்ணியை பாழாக்காம நம்ம சேமிச்சு வைப்போம்.
ம்.
சோ அந்த அளவுக்கு பொறுப்புள்ள ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க நாம.
ம்.
அப்படி இருக்கும்போது ஒருத்தர் அடிபட்டு விழுந்திருக்கும் போது ரத்தம் தானே போனா போட்டோம் டாக்டர் வந்து பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட முடியாது இல்லைங்களா? ஆனா அது நடக்குது.
கண்டிப்பா.
சோ அந்த இடத்துல நீங்க ஏதாவது அந்த ரத்த சேதாரத்தையோ இல்ல அவருக்கு மயக்கத்தினால ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புலையோ நீங்க குறைச்சி ஒரு முறையான நபரா கொண்டு போய் நீங்க டாக்டர் கிட்ட சேர்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சுலபமான மருத்துவம் கொடுத்து சீக்கிரமா ரெக்கவர் பண்ணி குணமாக்கி வீட்டுக்கு அனுப்புறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் டாக்டர்ஸும் ஹாஸ்பிட்டலும் வச்சுட்டு இருக்காங்க. அதை அவங்க பண்ணிடுவாங்க. அதுக்கேத்த மாதிரி கொண்டு போய் சேர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பு நம்மளுக்கு இருக்கு. சோ இதுதான் எமர்ஜென்சில ஒரு பொதுமக்களாகிய நாம செய்ய வேண்டிய ஒரு வேலை
கண்டிப்பா. கண்டிப்பா சார். ஸோ முக்கியமான ஒரு விஷயம், நான் உங்க கூட பயணம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சதே வந்து அலர்ட் கூட சேர்ந்து பண்ணணும் அப்படின்னு நினைச்சதே, நம்மளுடைய நீலகிரி அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் நிறைய வந்து குக்கிராமங்கள் இருக்கு, நிறைய பழங்குடி மக்களுடைய கிராமங்கள் இருக்கு. இன்னுமே வாகனங்கள் வந்து செல்ல முடியாத இடங்கள் கூட இருக்கு, நடந்து போக வேண்டிய இடங்களும் இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி ஆம்புலன்ஸ் போக முடியாத இடங்களும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்களோட நம்ம நீலகிரி மாவட்ட மக்களும் இருக்கிறாங்க. ஸோ அந்த மக்களுக்கும் இந்த விழிப்புணர்வை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் நாமளும் இணைஞ்சிருக்கிறோம். நீங்க சொல்லுங்க சார், இப்போ நீலகிரி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நீங்களும் இங்க வந்து விசிட் பண்ணியிருக்கிறீங்க. நம்மளுடைய என்ஜிஓ கூட சேர்ந்து நிறைய பயிற்சிகளும் நம்மளுடைய வாலண்டியர்ஸ்க்கும் பொதுமக்களுக்கும் கொடுத்துருக்குங்க.
மக்களுக்கு.
ஸோ இது எந்த அளவுக்கு நம்மளுடைய நீலகிரி மாவட்டத்துல ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது நீலகிரி மாவட்டம், அப்புறம் அதை சார்ந்து வாழக்கூடிய மலைவாழ் மக்கள், இப்ப நீங்க சொன்ன மாதிரி குறுகிய சாலை, ஆம்புலன்ஸ் வந்து சேரத்துக்கான டைம், இது எல்லாமே நம்ம முன்கூட்டியே யோசிச்சுதான் நம்ம 2007ல 2006ல அலர்ட் தொடங்குச்சு.
ம்.
2007ல மேதகு டாக்டர் APJ Abdul Kalam ஐயா, முன்னாள் குடியரசுத் தலைவர், அவரை சந்திச்சு அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய ஒரு அட்வைஸும் வாங்கறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அப்பதான் அவர் இந்த இப்ப நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறத அவர் அன்னைக்கே நம்மளுக்கு வந்து சொல்லிட்டாரு.
ம்.
என்ன சொன்னாருன்னா, இந்த ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் ஒரு டைம் இருக்கு இல்லைங்களா, அந்த டைம்ல தான் பொதுமக்கள் படபடப்பா இருக்காங்க.
ம். ம்.
சோ நீங்க அங்க உள்ளூர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள், பொதுமக்கள், இல்லைன்னா வீட்டுல ஒருத்தருக்காவது ஒரு முதலுதவிக்கான பகுத்தறிவை நீங்க வந்து கொண்டு போய் கொடுத்துருங்க.
ம்.
ஒரு நாலேஜ், பகுத்தறிவு கூட கிடையாது, அறிவு, இது கொண்டு போய் இந்த நாலேஜை கொண்டு போய் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த உயிர்களை வந்து ஈஸியா காப்பாத்துவாங்க அப்படின்ற ஒரு சூப்பரான goal.
ம். ம்.
Train one in every family, ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒரு முதலுதவியாளராவது நீங்க வந்து உருவாக்கி இருக்கணும் அப்படின்ற ஒரு கோலை அலர்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அது பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம சென்னையில இதை ஸ்டார்ட் பண்ணாலுமே கூட அங்க மட்டுமே நம்ம இருக்கிறது இல்லை, எல்லா குடும்பத்திலையும் இருக்கக்கூடிய உயிர்களும் ரொம்ப விலை மதிப்பட்டது.
ம்.
அவங்க அந்த குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால அது நீலகிரி மாவட்டமோ இல்லை எந்த மாவட்டமோ கண்டிப்பா எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்.
ம். கண்டிப்பா.
இப்போ பர்டிகுலரா நாங்க இந்த கோயம்புத்தூர்ல பிரான்ச் ஆரம்பிச்சதுக்கான இன்னொரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம இங்க Coimbatore district administration and PSG ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து தான் நம்ம இந்த நாலேஜ் கொண்டு போய் பப்ளிக் சேர்த்துட்டு இருக்கோம். இங்க நம்மளுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் வச்ச ஒரு ரெக்வஸ்ட்டுமே அதுதான்.
ம்.
மலைவாழ் மக்கள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி, சாலைகள் குறுகலாகவும் ஆம்புலன்ஸ் போய் சேர்றதுக்கும் இல்ல அவங்கள கொண்டு வந்து ஆம்புலன்ஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்றதுக்குமே வசதி இல்லாத நிறைய இடங்கள்ல எல்லாம் மக்கள் வசிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த அறிவு போய் சேர்ந்தது அப்படின்னா காலா காலத்துக்கு அவங்களுடைய பொதுமக்களுக்கு அதை அவங்க ஷேர் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஒரு பாட்டிமா பேரனுக்கு கதை சொல்ற மாதிரி அது வந்து வாழடி வாழையா வந்து இந்த முதலுதவி பயிற்சி வந்து அவங்களுக்கு போய் சேர்ந்ததுன்னா அந்த என்டையர் கிராமத்துல இருக்கவங்களை வந்து நம்ம ஈஸியா காப்பாத்தலாம்.
ம்.
ஒரு உயிர் யாரோ ஒருத்தங்க காப்பாத்திட்டாங்கன்னா கூட அது ஒரு விலை மதிப்பற்ற ஒரு விஷயமா மாறிடும். அப்படின்றதுனால நம்ம இங்க இப்போ இன்னைக்கு நான் இங்க சென்னையில இருந்து இங்க வந்து உட்காந்துட்டு இங்க ஒர்க் பண்றதுக்கான முழுக்க முழுக்க காரணமே வந்து இங்க இருக்கிற மக்களை போய் ரீச் பண்ணி அவங்களுக்கு இந்த முதலுதவி பயிற்சியை கொடுக்கணும் அப்படின்றதுதான் முக்கியம். ஏன்னா அவங்களுக்கு தான் சிட்டில இருக்கிற மக்களை விட இந்த வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு, உயிரிழப்புகள் அதிகமா இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு இது கொண்டு போய் சேர்த்தாதான் உயிரிழப்பை குறைக்க முடியும், ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை நம்மளால உருவாக்க முடியுங்க.
கண்டிப்பா சார், கண்டிப்பா. ஸோ ஒரு இன்னைக்கு நம்ம வந்து ஒரு என்ஜிஓ நம்மளுடைய அலர்ட் எப்படி வேலை பார்க்குது, ஸோ அலர்ட்டினுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு ஒரு சின்ன ஒரு உதாரணத்தோட நம்ம இன்னைக்கான ஒரு ஷார்ட் வீடியோவை முடிச்சுக்கலாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்லையும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். என்னுடைய முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒரு திடீர்னு ஒரு தண்ணி தொட்டிக்குள்ள ஒரு குழந்தையோ இல்லை யாரோ ஒருத்தர் வழுக்கி விழுந்துட்டாங்க அப்படின்னா அங்க நம்ம என்ன பண்ணணும்?
ஓகே. தண்ணி தொட்டி அப்படின்ற வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. அது ஒரு சின்ன தொட்டி, குழந்தைக்கு அது ஒரு பெரிய தண்ணி நிறைஞ்ச ஒரு இடமா இருக்கும், பெரியவங்களுக்கு அது ஒரு விஷயமாவே இருக்காது. ஆனா ஒரு சின்ன குழந்தை தவறி ஒரு நீர்நிலையில போய் விழுந்துருது, ஒரு குளமோ ஒரு எதுலயோ ஒண்ணு விழுந்துடுறாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய முடியை பிடிச்சி நீங்க முதல்ல வந்து அவங்களை தரைக்கு கூட்டு வந்துடணும். இதுதான் வந்து சூழ்நிலை பாதுகாப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நீங்க தண்ணிக்குள்ள போய் இறங்கி ஒருத்தங்களுக்கு உதவி பண்றது ஒரு சரியான விஷயம் கிடையாது.
ம்.
நம்மளுக்கு ஏதாவது நடக்கலாம், அப்புறம் நம்மளை காப்பாற்ற முடியாம போயிடலாம். அதுதான் நடக்குது. நிறைய பசங்க ஆத்துல குளிக்க வராங்க, அவரை காப்பாத்துறதுக்கு இன்னொருத்தர் குதிப்பாங்க, அப்புறம் அவரை காப்பாத்துறதுக்கு இன்னொரு குதிப்பாங்க, அப்புறமா 3 பேர் இறந்துட்டாங்க, 4 பேர் இறந்துட்டாங்க.
கண்டிப்பா. ம்.
ரொம்ப சகஜமா இருக்கு நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலையில.
ம்.
அதனால அவரை முதல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு கூப்பிடணும். நீங்க தண்ணியில இறங்கி அவரை இழுக்கிறதுக்கு பதிலா ஒரு நல்ல லாங்கான நல்ல நீளமான ஒரு கொம்பு இருந்ததுன்னா அதை தூக்கி போட்டு அதை அவர் புடிச்சுக்கிட்டாருன்னா அந்த கொம்பை நீங்க இழுத்து ஒரு புடவையோ ஒரு கயிறோ ஒரு கம்போ தூக்கி போட்டு அதை புடிச்சு அவரை தரைக்கு இழுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்க அவங்களுக்கான முதலுதவி ஆரம்பிக்கணும்.
கண்டிப்பா.
முதலுதவி இதுல பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த விதமான மயக்கமோ இல்ல தண்ணி இல்ல ஷாக் அடிச்சோ எது நடந்திருந்தாலும் பேசிக் லைஃப் சப்போர்ட் அப்படின்னப்படி ஒரு முதலுதவி பயிற்சி தான் நம்ம கொடுப்போம். அது பண்றதுனால அவங்களை ஒண்ணு ஆம்புலன்ஸ் வர வரைக்கும் அவங்கள நம்ம வந்து பத்திரமா பாதுகாக்கலாம்.
ம்.
இல்லைன்னா இந்த பேசிக் லைஃப் சப்போர்ட் மூலியமா அவங்களுடைய உயிரை நம்ம வந்து ஒரு கேரண்டி கொடுத்து நம்ம வந்து டாக்டர் கிட்ட போற வரைக்கும் ஹெல்ப் பண்ற மாதிரி வச்சு.
வரக்கூடிய நாட்கள்ல இன்னுமே நிறைய விஷயங்கள் நம்ம பேச இருக்கிறோம். இன்னைக்கு முதல்ல அடி எடுத்து வச்சிருக்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு போய் பேசிக்கான முதலுதவி நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிற வரைக்கும் நிறைய விழிப்புணர்வு நம்ம கொண்டு போய் சேர்க்க போறோம். ஸோ மிக்க நன்றி. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் எங்க கூட பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க. @keystonefoundation மற்றும் அதனுடைய மேனேஜ்மெண்ட்டுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை இந்த இடத்துல நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா பொதுமக்களுக்கு நிறைய வாழ்வியல் பெனிஃபிட்ஸை நீங்க கொடுத்தாலும் அதுல ஒரு பெனிஃபிட் இன்னொரு NGO கொடுக்குதுன்றதை கண்டுபிடிச்சு அவங்கள கூப்பிட்டு வச்சுட்டு நீங்க உங்க ரேடியோ சேனல் மூலியமா நாங்க எங்கெங்கெல்லாம் கால் வைக்க முடியாதோ, எந்தெந்த குடிசைகள் எந்தெந்த வீடுகளுக்குள்ள எல்லாம் நாங்க போக முடியாதோ அங்கெல்லாம் எங்களை கொண்டு போய் சேர்த்த உங்களுடைய NGOக்கு எங்களுடைய நன்றிகள். அண்ட் பார்த்துட்டு இருக்க பொதுமக்களுக்கும் சீக்கிரமாவே உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்து எப்படி நம்ம நீலகிரி மாவட்டம் ஒரு அழகானதோ அது மாதிரி நம்ம வாழ்வும் வந்து ஒரு பாதுகாப்பானதா மாத்துறதுக்கான ஒரு சின்ன முயற்சியை நம்ம எடுத்துப்போம்.
கண்டிப்பா.
நன்றி.